ஸ்ரீ சாய் ஆட்டோ கேஸ் அப்படிங்கிற கேஸ் பங்க்கில் தாங்க நம்ம இப்போ இருக்கோம். இன்றைக்கி வந்து இந்த பங்கை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா மடத்துக்குளம் கணியூர் ரோட்டில் பைபாஸுக்கு நியர்பைலேயே இருக்குங்க. கொழுமம் KSK Groups தான் இந்த கேஸ் பங்கை ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. இவங்க மற்ற என்னென்ன தொழில்கள் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கனகராஜன் ஜவுளி stores, Sri Balaji traders, Sri Balaji electrical and hollow blocks, Om Sairam transports அப்படிங்கிற இந்த தொழில்கள் எல்லாம் கொழுமத்தில் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இன்றைய திறப்பு விழாவை பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் உயர்திரு கே ஈஸ்வரசாமி ஐயா அவர்கள் வந்து ரிப்பன் கட் பண்ணி குத்து விளக்கு ஏற்றி இந்த கேஸ் பங்கை மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தார். மடத்துக்குளத்திலிருந்து கணியூர் போகிற ரோட்டில் பைபாஸ்க்கு கொஞ்சம் பக்கத்துலேயே கார்த்திகா டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு நேர் பேக் சைடு இந்த பங்க் இருக்குங்க. திறப்பு விழா முடிஞ்சதும் காலையில் டிஃபன் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஒரு சிறப்பான டேஸ்டோட பிரமாதமாக சாப்பிட்ருந்தோம். நல்லா இருந்ததுங்க எல்லா ஐட்டமும். இங்கே சுற்று வட்டாரத்தில் இருக்கிற மக்கள் இந்த வழியாக ட்ராவல் பண்ணுறவங்க யாராக இருந்தீங்க அப்படின்னாலும் உங்கள் கேஸ் வெஹிக்கிளுக்கு இங்கே வந்தீங்கன்னா கேஸ் 24x7 நீங்கள் ஃபில் பண்ணிட்டு போய்க்கலாம்.